அதே க்ளீன் பண்ணி நல்லா
பாருங்க, இதில் ஒன்று நல்லா பால் குடிச்சிட்டு
கொள்ளு தாத்தா. ஆமா, சத்தம் போடுது. எங்கள் வீட்டில் வந்து இன்னொரு குட்டி இருக்குல்ல, நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு வந்து பார்க்குறோம். அது வந்து வலியில் வந்து கத்திட்டே இருந்துச்சு. மாசமாக தான் இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குட்டி போட்டிருக்கு. அது கருகருன்னு இருக்குது. அதனால எங்களுக்கு ஆப்பி மேலே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது.
யார் நானு? நீயே.
நான் ஆப்பி அப்படி பண்ணல, நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் கருப்பாக இருக்குது. இப்போதான் ஒரு குட்டி போட்டிருக்கு. அது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயே போட்டுருச்சு, வாசல்கிட்டயே.
திறந்த 5 செகண்ட்லேயே பால் குடிக்குது.
பால் குடிக்குது பாருங்க.
5 செகண்டா?
ஆனால் நல்லா நேத்தெல்லாம் வலி நல்லா கத்திட்டு இருந்துச்சு.
5 நிமிஷம் ஆச்சு.
சோபாவை போய் காலையில தோண்டிட்டு இருந்துச்சு, சோபாவால போட்டுடலான்ட்டு. ஒரு நாள் ஃபுல்லாக போடும்ல.
ஒரு 20 நிமிஷம் கேப் ஆகும். ஒரு 1/4 மணி நேரம் கேப்பில் போடும்.
அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து துணியெல்லாம் பெட்டெல்லாம் இங்கே பிச்சு வச்சுட்டு இருந்தது. அப்புறம் இங்கே வந்து போட்டுருச்சு. பயங்கரமாக வலியில் பாலெல்லாம் கடிச்சிட்டு. பாருங்க, உடனே பால் குடிக்கும்னு அதுக்கு எப்படி தெரியுது? முடி நிறைய இருக்கு பார்த்தீங்களா?
இது ரொம்ப கருப்பாக இருக்கு.
பயங்கர கருப்பாக இருக்கே.
ஹாப்பி மாதிரி தான் சந்தேகமாக இருக்கு. ஹாப்பி மூஞ்சி கேட்டவே இல்லை.
எங்க மூஞ்சியே இன்னும் தெரியல. பக்கத்தில் ரொம்பவும் போக முடியாது, அது வந்துட்டு கடிச்சு வச்சிருவோம். இப்போவே ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்குது.
சொல்லு.
இதே ஒரு குட்டி, இது குட்டி போடுதுன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு.
இங்கே பாரு, இது வயிற்று ஒரு மாதிரி பண்ணுது.
எங்கேயோ போயிட்டு இருக்குது.
இல்லை வருது, இன்னொன்று வருது, அதுக்கு தான் அது கொள்ளு சத்தம்.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஆமா, சத்தம் போடுது. ரெண்டு பிளாக் வந்துச்சு, அப்புறம் வந்து ஒயிட் வந்திருக்கு. இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஹாப்பி இல்லைன்னு. அப்பவும் தெரியும் ஹாப்பி வந்து அந்த மாதிரி பர்சன் கிடையாது. Happy is very genuine gem.
சாரிடா, நான் உங்களை எல்லாம் சந்தேகப்பட்டேன். பரவாயில்ல.
குட்டி போடுற மாதிரியே தெரியல.
நான் ஆனால் நேற்று ஆகாஷ் கிட்ட சொன்னேன், ஒரு வேளை வயிற்றுல கட்டி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். வயிறு வீங்கிட்டே போகுதா, ஒரு வேளை கட்டி இருக்கும், குட்டி தான் போடுன்னு தெரியும். ஆனால் திடீர்னு வேறு குட்டியே போடலையா, சரி கட்டி ஏதாவது இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சேன்.
அது வழியில் வந்து கத்திட்டு இருக்குது.
வலியில நேற்று கத்திட்டு இருந்தது, துரத்தி துரத்தி எல்லாத்தையும் கடிக்க வேற வந்துட்டு இருந்தேன். குண்டு குண்டாவே இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் மாமா ஆயிடுச்சுன்னு சந்தோஷத்துல அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஆமா, இதுவும் சேர்ந்து ஆடிட்டு இருக்குது.
கன்வெர்ட் ஆயிடுச்சு.
அங்கே இங்கே மாமா
சந்தோஷத்துல என்ன பண்றது தெரியாம ஆடி.
ஆடிக்கிட்டு இருக்கு. மாமா ஆயிடுச்சாமா. மாமா இங்கே ஒரே வாக்கிங் தான், சும்மாவே நடராஜா தான் இவர். இங்கே ஒரே வாக்கிங் தான், ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நடந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீ எதுக்கு நடக்கிற? நாங்கள் தான் நடக்கணும் அப்படி வா. கச கசன்னு இருந்தது. அப்புறம் அந்த ஒரு மாதிரி பிளட்டெல்லாம் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து க்ளீன்
இங்க ஒரு குட்டி இருக்குது, அதை எடுத்து காமிக்கலாமா?
பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீட்டாக படுக்க வச்சுருக்கோம்.
உள்ள பூந்து போயிட்டு இருக்குடோ. எப்படி பூந்து போகுது பாரு. ஏய் உண்மைதான். தொப்புள் கொடியில் பிக்கவே இல்லைங்க. தொப்புள் கொடியில் விழுந்தாங்க.
அது வந்து அது விழுந்துடும்.
பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
நீங்க சொன்ன பயமா இருக்கு.
ஹாப்பி இங்க பாருடா. ஹாப்பி
கண்ணுக்கு என்னது கண்ணு தெரியாதா?
அது அவங்க அம்மாவை தேடுது, பயந்துக்குச்சு.
ஹாப்பி இங்க, ஹாப்பி இந்தா இங்க பாருடா. இது இங்க பாரு, இங்க இங்க பாருடா. பாரு ஹாப்பி, இது இங்க.
இங்க பாரு.
அட இவனு இந்த ஹாப்பி தான்.
கண்ணு தெரியாதா அவனுக்கு?
இதா
டேய், நீ இன்னும் போகலையா? ஓ அப்பர் செண்டிலாம் கூட்டிட்டு உடனே வெளியே போடான்னு சொன்னல, ஏன்டா என்ன போல நீ?
இது பாக்குறதுக்கு ராட்வீலர் குட்டி மாதிரி இருக்கு. கண்ணு இன்னும் திறக்கல பாருங்க. இப்போதான் புதுசா பிறந்த குட்டியை நான் இப்பதான் பார்த்துருக்கேன்.
பயங்கர ஆக்டிவாக இருக்கு எல்லாம் நாய். Chicken rice
chicken rice வந்து கொஞ்சம் சூடாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சூப் மாதிரி கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ அது போடலான்ட்டு மொத்தம் 5 குட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதான், அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கா என்ன போடுமான்னு தெரில. நல்லா படுத்து தூங்குது. நைட்டெலாம் வலியில் இருந்திருக்குள்ள, இப்போ தான் நல்லா படுத்து தூங்குது. இப்போ சாப்பிடும்
யூஸ்வலாக குட்டி போட்டு ஒரு 2 நாள் கழிச்சு தான் சாப்பிடுவோம். ஆனால் இருந்தாலும் வந்து கொஞ்சம் பசி இருக்கும்.
இல்லை, பசிக்குதா என்னன்னு தெரில, பார்க்கலாம். சாப்பிடுதான் தெரில, கொடுத்து பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சு குடுக்கலாமா? காலையில.